எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
அன்பிற்கினிய rajanilai TV உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் குருமார்களுக்கும் என் குருவிற்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள், பஞ்சாங்க பதிவுகள், ராசி பலன்களை பார்ப்போம். ஜூன் மாதம் புதன்கிழமை இருபத்தி ஐந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, உத்தராயணம், விஸ்வாச வருடம், ஆனி மாதம் பதினோராம் நாள், அமாவாசை இன்று. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. மாலை நல்ல நேரம் நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை கௌரி நல்ல நேரம் ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரெண்டு மணி வரை. யமகண்டம் ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய திதி அமாவாசை திதி. இன்றைய யோகம் விருத்தி நாம யோகம். இன்றைய கரணம் நாகவ கரணம். இன்றைய நட்சத்திரம் காலை பதினோரு மணி நாற்பது நிமிடம் வரை மிருகசீரிடம், பின்பு திருவாதிரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் விசாகம், அனுஷம். இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: மேஷத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் குரு, சந்திரன், சூரியன், கடகத்தில் புதன், சிம்மத்தில் செவ்வாய் கேது, கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இப்ப இந்த நாளிற்கான சிறப்பு பலன்கள். இந்த அமாவாசையை வந்து ஏற்கனவே சொல்லிட்டோம். ஒருத்தருக்கு ரொம்ப முடியாம, என்னால எதுவுமே முடியல, நான் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், துன்பப்பட்டுக்கிட்டு இருக்கேன், மெலிஞ்சி என்னோட என்னோட வாழ்க்கை மொத்தமும் சுருங்கி விட்டது, என்னோட கம்பீரம் இல்லை, என்னோட செயல்பாடுகள் இல்லை, என்னோட கடன்களை அதிகரிச்சிடுச்சு, எனக்கு தெய்வம் இருக்குதா இல்லையானே தெரியல அப்படிங்கிற மாதிரி கடும் துயரில் இருக்கிறவர்களுக்கு ஒரு வாய்ப்பு என்னன்னா, இந்த அமாவாசை நாள்ல என்ன செய்யணும் அப்படின்னா, அமாவாசைக்கு இரண்டு நாட்கள் முன்பாக ஒரு சிறிய வெள்ளை பூசணி வாங்கி வீட்டில் வச்சு ரெண்டு நாள் கழிச்சு கொண்டு போய் அம்மன் அகங் அகோர அலங்கார அம்மன் அங்காளம்மன் அந்த ஆலயத்தில் சென்று போய் இந்த ராயனுக்கு முன்னாடி, பாவாடராயனுக்கு முன்னாடி வச்சுட்டு, என்னோட குடும்பத்தில் இருக்கும் அத்தனை பாரத்தையும் உன் மீது இறக்கி வைத்து விட்டேன், என்னை சரி செய்து கொடு அப்படின்னு மூன்று அமாவாசை தொடர்ந்து போய் இது போல் செய்து வந்தீர்களானால் உங்க வாழ்க்கை படிப்படியாக மாறும், வழி கிடைக்கும். சரியாயிட்டுன்னு சொல்றதை விட போறதற்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதுதான் இந்த அமாவாசையோட ஒரு பலன். இதை பயன்படுங்க, இதை செய்யுங்க, ஜெயிப்பீங்க வெற்றிகரமா.
அப்புறம் இந்த பித்ரு சாபம் நீக்கிறது அப்படிங்கிறத பற்றி வரும் அமாவாசை, ஆடி அமாவாசைக்கு இரண்டு நாளுக்கு முன்னா முன்பாக பதிவு போடுவேன், அதை பயன்படுங்க. போன வருடம் போட்ட பதிவுக்கு ரொம்ப ரெஸ்பான்ஸ், நிறைய ஃபோன் பண்ணீங்க, எல்லோருக்கும் தெய்வமே வீட்டுக்கு வந்துச்சுன்னு கூட சொன்னீங்க. அவங்களுக்கெல்லாம் நன்றி. மீண்டும் அந்த அடுத்த ஆடி மாதம்தான் அதுக்கு உண்டான அமாவாசை. கவனமா அந்த அமாவாசையை செய்து பயன்பெறுங்கள். ராசி பலனுக்கு போவோமா? மேன்மை பொருந்திய அன்பு உள்ளம் கொண்ட மேஷராசி அன்பர்களே, மேஷத்தை பொறுத்தவரையில் இந்த நாள் சற்று கவனமும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய ஒரு நல்ல நாள். ஏனென்றால் இன்றைய கிரக நிலவரங்கள் உங்களுக்கு சற்று சாதகமற்ற சூழ்நிலை நிலவுவதால் மிகுந்த ஒரு எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் ஒரு சிறப்பான நாள், பெருமை மிகு ஒரு நல்ல நாள். நீங்க செய்யணும்னு நினைக்க வேண்டியது தாராளமா செய்யலாம். அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல் டே. அம்மாவின் அருள் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைச்சிக்கிட்டு இருக்கு, நீங்க செய்யலாம். மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்தவரையில் குரு சந்திரன் சூரியனோட சேர்க்கை உங்களை ஒரு சல சலனத்திலேயே மயக்கத்திலேயே உண்டாக்கி விட்டுது. இப்போ சந்திரன் வரும்போதே ஒரு குழப்பம் வரும். ஏற்கனவே நீங்க ரெண்டு முடிவு மூணு முடிவு எடுப்பீங்க. இப்ப இன்னும் முடிவு எடுக்க முடியாம தடுமாறுவீங்க. இன்றைய நாள் அப்படித்தான் இருக்கும். சந்திரன் பெயர்ச்சி ஆகும் வரையில் மனம் வந்து ஒரு இடத்துல நிற்காது, நிலை பெறாது. சற்று கவனமும் இருக்க வேண்டியதை நாளாகவும் இந்த நாள் இருக்கிறது. கவனம் எச்சரிக்கை தேவை. கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்தவரை இந்த நாள்ல வந்து உங்களுக்கு ஒரே குறிக்கோள் வெற்றி, சந்தோஷம், மகிழ்ச்சி எப்போதுமே எங்ககிட்டயே இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் கடகத்துக்கு இருக்கும். அந்த கடகத்தின் தன்மையை மாற்றக்கூடிய அமைப்பு இப்போ இருக்கு. விரையாதிபதி ராசிக்குள் இருப்பது செலவை கூட்டி கொடுக்கும். அதனால செலவு செய்து மகிழுங்கள். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்தவரை இந்த நாள் வந்து ஒரு அற்புதமான நாள். இன்னைக்கு நீங்க ஒரு நல்ல விஷயத்தை செஞ்சு பாராட்டு வாங்கிக்கிங்க, ஒரு நல்ல பேரும் புகழும் கிடைக்கும். அந்த அளவுக்கு ஒரு வாய்ப்பு மிகுந்த ஒரு அற்புதமான நல்ல நாள் இன்று உங்களுக்கு. கன்னி ராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்தவரையில இந்த நாள் வந்து ஒரு மிகுந்த சிறப்பு மிகுந்த ஒரு நல்ல நாள். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை நடத்தி காட்டலாம். அன்னையின் கருணை உங்களுக்கு இருக்கிறது, அன்னையின் பார்வை உங்கள் மீதில் இருக்கின்றது. அப்பனா நீங்க ஜெயிச்சு நல்ல ஒரு பலனை அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு உண்டு.
துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்தவரை இந்த நாள் மிகுந்த ஒரு நல்ல வாய்ப்புகளை கூடி வரக்கூடிய ஒரு நல்ல நாள். அந்த வாய்ப்புகளை முறையா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா போதும், இந்த நாள்ல நீங்க ஜெயிக்கலாம். ஏன்னா நேற்று இருந்த சுணக்கங்கள் மாறிடுச்சு, இன்னைக்கு இருக்கிற நிலைமையே வேற. இன்னைக்கு சூப்பரா இருக்கு. அதனால ரொம்ப ஆக்கப்பூர்வமா சிந்திச்சு செயல்பட்டீங்கன்னா வெற்றி நிச்சயம். விருச்சிக ராசி அன்பர்களே, ஏற்கனவே நீங்க எதிர்ப்புகள்லாம் அடங்கி சைலண்டா இருந்துன்னு பாப்பீங்க. இன்று எதிர்ப்புகள் மீண்டும் வலுக்கும். இப்ப எதிர்ப்பு மீண்டும் வலுக்குது அப்படின்னா ஏற்கனவே நமக்கு இந்த சந்திராஷ்டமம் வேற ஓடுது. வார்த்தையில கவனமா இருங்க, எதையும் வீரியமா பேசிக்காதீங்க. எதுவா இருந்தாலும் பார்த்துக்கலான்றது வேற, எல்லாமும் பார்த்துப்பேன்னு சொல்றது வேற. இன்றைக்கு தெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள், வெற்றி உண்டு உங்களுக்கு. தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்தவரை இந்த நாள் மிகுந்த ஒரு நல்ல நாள். இருந்த போதிலும் பணம் கொடுக்கல் வாங்கல் மற்றும் வெளி வட்டார பேச்சு வழக்கில் உள்ள மாறுபாடுகளை மனதில் கொண்டு எந்த ஒரு பணியும் செய்தால் சிக்கலிலிருந்து தப்பிக்கலாம். மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் ஒரு உற்சாகமான நாள். உண்மை உழைப்புக்காக வேண்டி வெற்றி நடை போடக்கூடிய ஒரு அற்புதமான நாள். மகிழ்ச்சி, உற்சாகம் காணப்படுகின்ற ஒரு நல்ல நாள் இன்று உங்களுக்கு. கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்தவரை இந்த நாள் வந்து ரொம்ப ஒரு என்ன சொல்றது, நமக்கு தேடி ஒரு உதவி நம்மளை வந்து சேரும். ரொம்ப நாளா எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு வேலை, ஒரு உதவி, இப்போ ஒரு பண உதவி அல்லது ஒரு லோன், இருக்கின்ற பிரச்சனைகள்லேருந்து ஒரு விடுவிப்பதற்கான ஒரு வழி அத்தனையும் இன்று உங்களுக்கு தெரியும் கண்ணுக்கு. ஒரு நல்ல நாள். மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்தவரையில இந்த நாள் வந்து ரொம்ப ஒரு ஒரு அற்புதமான நாள். அதாவது இன்னா சொல்லை பயன்படுத்தக்கூடாது, இனியவை சொல் மட்டும்தான் நீங்க பயன்படுத்தணும். நிறைய மகிழ்ச்சிகரமான வார்த்தைகள், சந்தோஷமான விஷயங்கள் நீங்க பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா வாழ்க்கை உங்களுக்கு எப்பொழுதும் இனிப்பாகவே மாறும், இனிமையானதாகவும் இருக்கும். அதனால இந்த நாளில் நீங்க இறை வழிபாட்டை மேற்கொள்ளணும், பிளஸ் நல்ல சொற்களை பேசி பழக வேண்டும். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.